இன்னைக்கு நீங்கள் சொல்லலாம், ஆமாம் என்னோடய வாழ்க்கை அப்படி தான் இருக்குது, நான் போகிற பாதை எல்லாமே கரடு மேடாக இருக்குது, ஐயோ இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நடக்கிற மாதிரி தான் இருக்குது, அந்தகாரமாக இருக்குது, நான் என்ன பண்ணுறது, எல்லாமே எனக்கு எதிராகவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்களா? உங்களை தேற்றும்படியாக இன்னைக்கு ஆண்டவர் பேச போகிறாரு. அதுக்கு முன்னாடி உங்களில் எத்தனை பேருக்கு இந்த பாட்டு தெரியும்? தெரிஞ்சா என் கூட சேர்ந்து பாடுங்க. இருள் நிறைந்த பள்ளத்தாக்கில் நடக்க நேர்ந்தாலும் கலங்க மாட்டேன், திகைக்க மாட்டேன், நீர் என்னோடு உண்டு. இருள் நிறைந்த பள்ளத்தாக்கில் நடக்க நேர்ந்தாலும் கலங்க மாட்டேன், திகைக்க மாட்டேன், நீர் என்னோடு உண்டு. வார்த்தையா.